ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி உத்திரம் எப்போ வருதுன்னு பார்க்கலாம். உத்திர நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா ஏப்ரல் பத்து பங்குனி இருபத்தி ஏழு மதியம் பன்னெண்டு இருபத்தி நாலுக்கு ஆரம்பிக்குது. பங்குனி நட்சத்திரம் எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினொன்று பங்குனி இருபத்தி எட்டு மூன்று பத்துக்கு முடியுது மாலை. இந்த பங்குனி நட்சத்திரம் வந் நட்சத்திரத்தில் நடராஜர் அபிஷேகம் நடக்கும். வருஷத்தில் ஆறு நாள் மட்டும்தான் நடராஜருக்கு அபிஷேகம் நடக்கும். அதில் ஒரு நாள் வந்து பங்குனி உத்திரம். சிவனுக்கும் முருகனுக்கும் விசேஷமான நாள். திருக்கல்யாணம்லாம் கூட நடக்கும் சில கோயிலில். கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் இந்த முருகனுக்கு வேண்டிட்டு விரதம் வந்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரத்தில் நிச்சயம் அது நடக்கும். வேண்டுதல் நிறைவேற்றுவார் முருகர். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.